அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ வந்து ரொம்ப டிலே தான், நேற்று மாதிரி இன்றைக்கி டிலே தான் வந்திருக்கு. பட் நேற்று வந்து சூப்பரான ஒரு கணிப்பு கொடுத்துருந்தோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா என்ன ரிசல்ட்டுக்கு வந்து ஸ்ரீசக்திக்கு எடுத்திருந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த நம்பர்கள் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு கணிப்புகளை எடுத்திருந்தோம். ஆனால் ரிசல்ட் வந்து எங்கே இருந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு சரியாக தெரில. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஓகேங்களா, இந்த இட கட்டங்களில் பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம 9954ன்னு இருக்கும். இந்த நம்பர் வந்து 4959ன்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்துச்சு. இதில் எக்ஸாக்டாக நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய 335ங்கிற மாதிரி கட்டத்துக்கும் இந்த பக்கம் 422ங்கிற கட்டமும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதனால் இந்த ரெண்டு இடங்களில் இருக்கக்கூடிய க்ளூ நம்பரை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த நம்பர்ஸில் வரக்கூடிய கட்டங்களில் வரக்கூடிய நம்பர்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். நேற்றுமே எக்ஸாக்டாக எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம 324 அப்படின்னு க்ளூ செட் பண்ணோம். அப்போ 32ன்னு சொல்லும்போது இந்த இடத்துல 33ன்னு செட் பண்ண மாதிரி அதே க்ளூவிலேயே இருக்கக்கூடிய 33ங்கிற நம்பருக்கு இந்த இடத்துல நேற்று வந்து ரிசல்ட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கும். பட் வந்து பேட்டர்ன் பிரகாரம் நம்ம பார்க்கும் பொழுது க்ளூ நம்பரில் அது என்ன தான் ஒட்டுனாப்பில் வந்து ரிசல்ட்டை காட்டியிருந்தாலும் அந்த நம்பர் க்ளூ நம்பர் கிடையாது ஓகேங்களா. அதனால் நமக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஒரு ரிசல்ட்டில் வருது, ஒரு மாதம் வருதுன்னா அதுக்கு அடுத்த மாதம் தான் ரிசல்ட்டுங்களா மேக்ஸிமம் கொண்டு வரும். அப்படிங்கிறதுனால இந்த 324க்கு நம்ம எக்ஸாக்டான க்ளூ எங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த 422ன்னு சொல்லி பார்த்தோம் ஓகேங்களா. அந்த 422ன்னு பார்க்கும்பொழுது இந்த இடத்துல எந்த க்ளூ இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நேற்று நம்ம எழுதி போட்ட இந்த நம்பர்ஸில் வந்து எந்த நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எழுதி போட்டால் ஒரு 3 நம்பர்ஸ் இருக்கும். பட் நம்ம எழுதி போட்டால் 6 7 நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லியிருந்தேன். இதில் எத்தனை பேர் நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு தெரியல. இந்த 0156 ஓகேங்களா, இந்த 0156 நேற்று நான் எழுதி போட்டிருந்தேன் ரெண்டாவது நம்பர் ஓகேங்களா. நேற்றோட ரிசல்ட் என்னவா வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 0265 ஓகேங்களா. 02 0க்கு 0, 2க்கு 1, 65க்கு 56 நம்ம எழுதி போட்டிருந்தோம். நேற்று இங்கேயுமே இதே இடமும் சூப்பரான ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு 4 டிஜிட் பேட்டர்ன் நம்ம விட்டுருக்கோம். பட் நல்ல கணிப்புகளை எடுத்திருந்தோம் ஓகேங்களா. அதனால் எப்பயுமே நான் உங்களுக்கு இம்பார்ட்டண்டாக சொன்ன விஷயம், டி போர்டில் 0ன்னு வந்துச்சுன்னா பிசி நம்பரை வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக திருப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எத்தனை பேர் பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பட் வந்து நேற்றுமே இந்த 0156ங்கிற நம்பர் வந்து நமக்கு 0265 ஆக இருந்திருந்தால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு 4D ஆக அமைஞ்சிருக்கும். நம்ம எழுதி போட்ட நம்பர்லேயே வின்னிங் கிடைச்சிருக்கும் ஓகேங்களா. அதுக்கு பிறகு நான் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்த இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். இந்த பாக்ஸில் நான் உங்களுக்கு மேக்ஸிமம் நேற்று வீடியோ பார்க்குறக்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இந்த நம்பரில் 77747892ங்கிற மாதிரி நான் உங்களுக்கு நம்பர்களை சொல்லியிருக்க மாட்டேன். உங்களுக்கு நம்பர்களை வந்து 4777 2987 0565 அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பரை மேக்ஸிமம் நான் சொல்லியிருப்பேன் ஓகேங்களா. அப்போ இந்த நம்பர் வந்து 0565னா நேற்றோட ரிசல்ட்டு 0265. அப்போ அந்த 5க்கு 2ன்னு இருந்துச்சுன்னா இந்த இடமும் நேற்று நம்ம சூப்பரான ஒரு வின்னிங் எடுத்திருப்போம். அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா இந்த க்ரீன் கலர் கட்டங்கள் இருக்கக்கூடிய எண்கள் இம்பார்ட்டண்ட்டு. அதுலேயுமே பாருங்கள் இந்த இடம் பார்த்தீங்கன்னா 6565ன்னு இருக்கும். இந்த நம்பரை நீங்கள் வெளில அழகாக நீங்கள் அந்த பாக்ஸில் இருக்க நம்பரை 6565ன்னு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அழகாக நேற்றுமே பிசி சூப்பராக வின்னிங் ஆயிருக்கும். ஓகேங்களா? அதனால தான் அந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்களை நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்தேன். பட் பிக் பிளேயர்ஸாக இருந்த பட்சத்தில் வந்து இப்படி எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு 4777, 2987, 0565, 5998, 8925 இப்படிங்கிற மாதிரி எண்களை தான் நான் உங்களுக்கு சொன்னேன் ஒழிய மேலேருந்து கீழேங்கிற மாதிரி நம்பர் நான் உங்களுக்கு சொல்லலை. நல்லா வீடியோவை பார்க்காதவர்கள் கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். 0565ன்னு தான் நான் சொல்லியிருப்பேன். அந்த 0565 நேற்று 0265 ஆக இருந்திருந்தால் நேற்று இந்த இடமே சூப்பரான ஒரு 4D. ஓகேங்களா? அப்போ எடுத்திருக்கக்கூடிய க்ளூ வந்து இதுதான். 422ல் இந்த க்ளூ தான் சரியான பர்ஃபெக்டான க்ளூ. இந்த 324லேயே இந்த கட்டங்களில் வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எக்ஸாக்டான ஒரு க்ளூவில் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளப்பட எனக்கு வந்து அது விஷயங்கள் இல்லை. ஓகேங்களா? அதனால் நீங்களுமே இன்றைக்கி என்னென்னா பிக் பிளேயர்ஸாக இருக்கிற பட்சத்தில் இந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய 4 ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண்களையுமே நீங்கள் வந்து முடிந்தவர்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அது ஒரு ஆப்ஷனாக நம்ம எடுத்துக்கலாம் ஒழிய மற்றபடி பேட்டர்ன் வந்து இந்த இடத்துல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. 0565ங்கிறது 0265 ஆக இந்த இடத்துல கணிப்புகள் முடிஞ்சிருக்கலாம். ஓகேங்களா? அந்த நம்பர் நம்ம இதை எப்படி எழுதி போட்டோம், எழுதி போட்டிருந்தால் நேற்று நம்ம என்ன எழுதி போட்டிருப்போம், 0565ன்னு தான் எழுதி போட்டிருப்போம். ஓகேங்களா? ஆனால் ரிசல்ட் வந்து நேற்று 0265. ஓகேங்களா? அழகான சூப்பரான ஒரு 4D 5க்கு 2ன்னு சொல்லி இருந்ததுன்னா நேற்று இந்த இடமே சூப்பரான ஒரு 4Dயை நம்ம எடுத்திருப்போம் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணி வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக இனிமேல் பார்க்காதீங்க. இன்றைக்கி வீடியோ ரொம்ப டிலே பண்ணி வந்திருக்கும். நீங்கள் வந்து இன்றைக்கி கூட ஸ்கிப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கொள்ளுங்க. ரொம்ப கம்மியான ஒரு டூரேஷனில் இன்றைக்கி வீடியோ முடிஞ்சிடும். ஓகேங்களா? இது நேற்று நடைபெற்ற விஷயங்கள். ஓகேங்களா? இது நேற்று நடைபெற்ற விஷயங்கள். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 க்ளூ இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த 2019 சார்ட்டில் ஒரு க்ளூ வந்து இருக்குது. என்னென்னா 4959. ஓகேங்களா? 4959ங்கிறது அந்த ரெட் கலரில் நான் மார்க் பண்ணியிருப்பேன். இந்த இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முந்தா நாள் வந்திருந்தால் நேற்று வந்து அந்த ரிசல்ட்டுக்கு ஒரே ஒரு ஸ்டெப்பு மேலே பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் கட்டங்களில் 0265 ஆக வரலாம், வந்திருக்கும். ஓகேங்களா? ஒருவேளை அதே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு இன்றைக்கி 3139 அப்படிங்கிறக்கூடிய இந்த நம்பர் ஒருவேளை இன்றைக்கி வின்னிங் நம்பராக வருமா அப்படிங்கிற ஒரு கணிப்பை நான் எடுக்கிறேன். இந்த 2019 சார்ட்டில் நிறைய இடங்களில் வந்து க்ளூ இருக்குது. அதாவது ஜனவரி மாதமும் இந்த இடங்களில் க்ளூ இருக்குது. ஓகேங்களா? ஜனவரி மாதம் டைரெக்டான நம்பர்ஸ் இருக்குது. இதுக்குமே நல்ல நல்ல பேட்டர்ன்ஸு க்ளூலாம் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த இடம் வந்து ஒரு லாஜிக்கலி வந்து க்ளோஸ் ஆகுமா அப்படின்னு நான் பார்க்குறேன். இதில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து 3139 இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து இன்றைக்கி நம்ம மேஜராக பார்க்கக்கூடிய ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான 4 டிஜிட் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேத்தியோட க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா 885 ஆக இருந்திருந்தால் நேற்று வந்து 0265ன்னு இருக்கக்கூடிய இந்த ரெட் கலர் கட்டங்கள் வந்து இந்த 717ங்கிற டவுன் க்ளூவில் வந்திருக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த கட்டத்தில் பாருங்கள், மொத்தம் வந்து 6 ஸ்லாட் இருக்கும். ஓகேங்களா? 6 ஸ்லாட்டு, கீழே பார்த்தீங்கன்னா 5 ஸ்லாட் இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த ஸ்டார் கட்டங்கள் வந்து இங்கே 5 ஸ்லாட்டில் க்ளோஸ் ஆகும் பொழுது 2065க்கு எக்ஸாக்டான 885ன்னு க்ளூ எடுத்திருந்தால் மேலே 884ன்னு இந்த இடம் க்ளூ போகலாம். ஓகேங்களா?
நேற்று வந்து 717ன்னு சொல்லிட்டு அந்த 0265 எடுத்திருந்தா 717க்கு எக்ஸாக்டான க்ளூ வந்து 807, 8க்கு 7, சைபருக்கு 1, 7க்கு 7ன்னு சொல்லி அழகான இடங்களாக இருக்குது. அதனால் இந்த இடங்களில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்றைக்குமே இந்த 0598ங்கிற நம்பரை நீ கேமில் வரலாமா அப்படிங்கிறத பார்க்குறேன். இதில் வந்து எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய எண்கள் வந்து இந்த நம்பருங்க எல்லாமே எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? 82 73 11 67 48 04 17 15 74 22 50 98 05 98. இந்த 50 98 தான் நான் 3 டைப்பாக எழுதியிருக்கேன். 50 98 05 98 89 50ன்னு எழுதியிருக்கேன். 5117 நம்பரும் எழுதியிருக்கேன். அந்த 5117 வந்து இந்த 1715ங்கிற நம்பராக எழுதியிருப்பேன். ஓகேங்களா? இந்த கட்டங்களை நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த நம்பரை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கி வீடியோ வந்து இத்துடன் நிறைவடைகிறது. ஓகேங்களா? இன்றைக்கி இந்த நம்பர்ஸ் வந்து கேமில் இருக்குமா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டை எதிர்பார்த்து தான் நான் அந்த கணிப்பு எடுத்திருக்கேன். ரொம்ப சிம்பிளான கணிப்பு. பட் என்னோட சூழ்நிலைகள் சரியில்லை, அதனால் வந்து வீடியோ டிலே பண்ணி போட்டுட்டேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.